வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சை மாநகர பழைய பேருந்து நிலையம் செல்லும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்த சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் பழைய பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகனங்களால் ஏற்படும் இடையூறுகள் குறித்து நமது தொலைக்காட்சியின் வாயிலாக சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் பொறுப்பேற்று பணியில் உள்ள தஞ்சாவூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் மற்றும் அவருடன் பணியாற்றும் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து பேருந்து நிலையத்திற்குள் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களை அப்புறப்படுத்தும் பணியில் தீவிரம் காட்டியுள்ளனர். பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருசக்கர வாகனங்கள் நிறுத்த அனுமதி இல்லை என்ற செய்தியை ஒலிபெருக்கி மூலம் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. தடையை மீறி உள்ளே நுழையும் இருசக்கர வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பேருந்து ஓட்டுநர்களுக்கு இடையூறு செய்யும் வகையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் உள்ளே வரவேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். இத்தகைய நடவடிக்கை குறித்து தஞ்சை சமூக ஆர்வலர்கள் குழு பாராட்டு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
வேற எதுவுமே அளவு கிடையாது. எல்லா வண்டிக்கும் நோ பார்க்கிங் கேஸ் போட்டுட்டு இருக்கோம். ஏற்கனவே அவங்க எல்லாருக்கும் வார்ன் பண்ணியாச்சு. ஏற்கனவே கேஸ் போட வார்ன் பண்ணியாச்சு. இனி காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் போலீஸ் வருவாங்க. அது மாதிரி இடையூறா உள்ள அத்தனை வண்டியும் கேஸ் போட்டுட்டு இருக்காங்க.